Hi hello. Today வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு சாம்பார் செய்ய போகிறோம் டிஃபனுக்கு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வந்து ஒரு கடாயில் போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்த பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பில் வந்து நிறைய பித்தம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம வறுத்து யூஸ் பண்ணுறது. நம்ம அப்படியே வந்து அந்த பருப்பை வறுக்காமல் அப்படியே போட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி திகட்டும். ஓகேவா? அதனால தான் நம்ம வறுத்து யூஸ் பண்ணுறது. டிஃபனுக்கு வந்து அருமையான சாம்பாருங்க. ஓகேங்களா? எண்ணெய் போட்டு தான் வறுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சூடாகட்டும். இப்போவே நம்ம எண்ணெய் போட்டோம்னா வறுக்காது, வறுப்படாது. பாதி சூடு ஏறட்டும். இந்த மாதிரி பாதி நல்லா வறுப்பட்டுடுச்சு. நெக்ஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திங்கன்னா போதும். ஓகேங்களா? எல்லா பருப்புக்குமே சேர்ந்து. இது பருப்பு வந்து நம்ம ஒரு கைப்பிடி பருப்பு போட்டாவே 4 பேருக்கு சாம்பார் ஆகுங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து மல்டிப்ளை ஆகும். சாம்பார் வந்து நல்லா உபரியாக வரும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்தா சரிங்க. வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்து 3 விசில் விட்டுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வறுத்த பருப்பை வந்து தண்ணி போட்டு நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணி ஊற்றிடுவோம். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எதனா குப்பை அந்த மாதிரி எதனா இருந்தாலும் வெளியே வந்துடும். வாஷ் பண்ணி எடுத்துட்டு வெறும் பருப்பு மட்டும் சேர்த்துட்டு தேவையான தண்ணி சேர்த்து 3 விசில் விட்டுருவோம். இதில் உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எதுனாலும் போடலாங்க. ஓகேங்களா? என்ன போடலாம்? எக்ஸாம்பிள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு போடலாம். அப்படி இல்லைன்னா கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாம் சீவி, ஐ மீன் பொரியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சீவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சொரக்காய், பீக்கங்காய் இந்த மாதிரி எந்த காய்னாலும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இது இந்த பருப்போடு சேர்த்து 3 விசில் விட போகிறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ண பருப்பில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டுருவோம். லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து என்னென்னா இது பருப்பு வந்து நிறைய தண்ணி இருக்கும். அதனால தண்ணி வந்து எப்பயும் வைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைங்க. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும் கடுகு சேர்த்துக்கலாம்.
நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது சின்ன வெங்காயம் சேர்த்தேன், நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பில் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், இருந்தாலும் வெங்காயத்துக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு கிடையாது, பூண்டு மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பருப்பு உப்பு சேர்த்துருக்கோம், தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பருப்பு பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி குழைய வெந்தால் தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டு கிளறி விட்டுடணும். ஏன்னா இதில் இருக்கிற ராஸ்மல் வந்து அப்போ தான் போகும். அடியெல்லாம் பிடிக்காது, ஒன்றும் பயப்படாதீங்க. ஓகேவா? நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் அரைக்குறையாக எதுவும் வேகாமல் தக்காளி காளி இருந்தால் அது ஃபுல்லாக வெந்துடும். சும்மா ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க, அப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக கொதிக்குது. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம்.
சாம்பார் பார்த்திங்கன்னா தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது சாம்பார். இந்த மாதிரி கட்டியாக இருக்கணுங்க, ஓகேங்களா? இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். கல்யாண வீட்டில் செய்கிற சாம்பாரே தோற்றுடும், ஓகேவா? அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த சாம்பார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஆல்ரெடி இது எல்லாமே குக் ஆகிடுச்சு. சும்மா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். ஒரே ஒரு கொதி வந்தால் நம்ம இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, கொதிச்சிருச்சு. அப்படியே மல்லித்தழையை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? இந்த சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பிடிக்கலனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது எப்படி பிடிக்காமல் போயிடுதுன்னு பார்த்துருவோம். சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், ஓகேங்களா? நம்ம என்ன செய்யறது, இட்லிக்கு தோசைக்கு சட்னி அது சம்திங்கே பண்ணுறோம். இந்த மாதிரி பருப்பு சாம்பார் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட, ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.